சிம்மம் ராசியை சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வேளையில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமான சூரியன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புத ஆதிபத்தியோகத்தை உருவாக்குகிறார். அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானத்திலிருந்து முழுவதுமாக விலகி உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்க இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரைவில் ஆட்சி பலம் பெறப்போவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் இருந்தே சிரமங்கள், சிக்கல்கள், பணிச்சுமைகள், அலைச்சல்கள் என எல்லா விதங்களான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய பண செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த நேரத்தில் சுப செலவுகள் அதிகரிப்பதை விட இந்த தருணங்களில் உங்களுக்கு மன நிறைவும் மன மகிழ்ச்சியும் இனிமையும் அபரிவிதமாக பெறக்கூடிய விதத்தில் சுப செலவுகளாக அமைவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய மன வருத்தங்கள், கஷ்டங்கள், கவலைகள் முழுவதுமாக விலகக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரைவில் ஆட்சி பலம் பெற்று உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணங்களில் சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் அதன் மூலமாக பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான ஆதாயங்களையும் பண தன லாபங்களையும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுடைய ராசிநாதனான சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு. இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பொறுப்புகளும் உயர் பதவிகளும் எளிதாக உங்களை தானாக தேடி வருவதற்கான முதல் தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. வெகு காலங்களாக முயற்சித்தும் வெற்றியடையாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்களில் இந்த நேரத்தில் வெற்றிகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் அவருடன் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அபரிவிதமான நன்மைகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் அருமையாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கை நழுவவிடாமல் கனகச்சிதமாக சரியாக பயன்படுத்திக் கொண்டால் பல சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய குடும்ப உறவுகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் கசப்பான நிகழ்வுகளும் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் தொழில் சார்ந்த சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் உத்வேகத்தோடும் உற்சாகத்தோடும் புத்துணர்ச்சியோடும் செயலாக்கம் செய்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை கண்டிப்பாகவே செவ்வாய் இந்த தருணத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அபரிவிதமான வலுவுடன் பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அம்சமாகும்.
11ஆம் இடமான லாபத்தில் குரு என்றாலே பல்வேறு விதங்களில் பண தன லாபங்களும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக அமைகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார். இன்னும் சொல்லப்போனால் லாபஸ்தானத்திற்குள் குருவோடு சுக்கிரனும் சேர்க்கை பெற்று குரு சுக்கிர யோகத்தை லாபஸ்தானத்தில் வலுவாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த நேரம் என்பது அபாரமான பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் அதீதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான தருணமாக இந்த வாரம் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் அபரிவிதமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகளில் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளில் இருந்தும் முழுவதுமாக விடுதலை பெறுவதற்கான அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். வித்தைக்கு கல்விக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாகவும் இந்த நேரத்தில் நீங்கள் அறிவுத்திறனை நுணுக்கமான மதிநுட்பத்தை அபரிவிதமாக பயன்படுத்தி பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை உடைத்து எறிந்து நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் அற்புதமான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. சுக்கிரனின் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிரடியாகவும் அபரிவிதமாகவும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான நல்லபல மாறுதல்களை இந்த நேரத்தில் கண்டிப்பாக நிறைய சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் குரு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இரண்டு கிரகங்களின் சப்தம பார்வைகளும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பலமாக விழுவதால் உங்களுக்கு எல்லா விதங்களிலும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக அமைகிறது. பொருளாதார ரீதியாக குடும்பத்தில் முன்னேற்றங்கள் அதீதமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கிறது. சுக்கிரன் மற்றும் குரு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப ஒற்றுமை என்பது இனிதாக அபரிவிதமாக இருக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் காரிய தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் நிறைந்தது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குடும்ப உறவு முறைகள் பலம் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகளை நீக்கி முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் இந்த நேரத்தில் உறுதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறியக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொள்ள நினைத்தாலும் நீங்கள் நினைத்த அடுத்த கணமே அவற்றை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் அமைகிறது. வருமானங்களையும் பணவரவுகளையும் லாபங்களையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த நேரத்தில் சுக்கிரன் மற்றும் குரு சேர்க்கை பெற்று ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றி அமைக்கக்கூடிய இந்த நேரத்தில் இனிதாக உங்களுக்கு கிடைக்கிறது.
சுக்கிரன் மற்றும் குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பதால் சனி ராகு கேது போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பெருமளவில் குறையும். செவ்வாய் சுக்கிரன் குரு போன்ற கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் ராகு கேது சனி போன்ற கிரகங்களால் ஏற்படும் சிரமங்களில் இருந்து விடுதலை பெற முடியும். சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக இந்த தருணத்தில் அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் சஞ்சார இருப்பு உங்களுக்கு வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய அளவிலான சாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான சாதகமான சூழ்நிலையில் பெரும்பான்மையான பல கிரக நிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இதுவரையில் பல்வேறு விதங்களில் சூழ்ச்சிகளாலும் தந்திரங்களாலும் மந்திரங்களாலும் பல்வேறு விதங்களான சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகுவதற்கான நல்லபல மாற்றங்கள் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த தருணங்களில் நல்லபல வாய்ப்புகளையும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த வாரத்தில் அற்புதமாக அருமையாக உங்களுக்கு கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு இருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் என பலவற்றை அடித்து நொறுக்கி வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் எளிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான யோக பலன்களும் நிகழ்வுகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு எளிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 6, 7, 8 போன்ற இடங்களில் பயணித்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார். 8ஆம் இடத்தில் பயணிக்கும் போது சந்திராஷ்டம தினமாக கருதப்படும். அந்த தினங்களில் மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. மற்ற தருணங்களில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக எளிதான முறையில் நிறைந்து கிடைக்கும் என்கின்ற சந்தர்ப்பங்களை சந்திரன் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த தருணங்களாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. இந்த தருணத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ராகு கேது மற்றும் அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கும்போது இவ்வாறான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் நீங்கள் எல்லா விதமான பணிகளையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிறது. சனி மற்றும் ராகு கேது போன்ற கிரகங்கள் அந்த அளவுக்கு சிறப்பான நிலையில் பயணிக்கவில்லை. உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை விட அந்த அளவுக்கு சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்க மாட்டார். எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்து விதங்களான விஷயங்களிலும் தோன்றுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், மனக்குழப்பங்கள் போன்ற ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த தருணங்களில் கேதுவின் அமைப்பு காரணமாக ஏற்படும். எனவே அவ்வாறான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும் என்றால் பொறுமையுடனும் உணர்ச்சி வசப்படாமலும் முன் கோபப்படாமலும் நிதானமாகவும் அறிவுத்திறனுடன் நடந்து கொள்வது நல்லது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் கேது தெளிவுபடுத்துகிறார். சனி ராகு கேதுக்களின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் சிரமங்கள் சிக்கல்களை கண்டிப்பாக உடைத்து எறிந்து நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பெற முடியும்.
இந்த காலகட்டங்களில் மிகவும் பலமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு திருக்கணிதத்தின்படி சனி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் கண்டகசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான இரண்டு சஞ்சார நிலைகளுமே சாதகமற்ற அமைப்பாகத்தான் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. ஆக சனி ராகு கேது போன்ற கிரகங்களின் அமைப்புகள் உங்களுக்கு சாதகம் இல்லாத நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று தடாலடியாக எந்தவிதமான காரியங்களையும் கையாளுவதை கண்டிப்பாக அறவே தவிர்க்க வேண்டும். சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவற்றை ஒரு முறைக்கு பலமுறை நன்கு யோசித்து அவற்றின் பின் விளைவுகளை முன்னதாகவே நன்கு கணித்து நன்கு அறிந்து செயல்படுவதன் மூலமாக அவ்வாறான விஷயங்களில் உருவாகக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் முழுவதுமாக உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சனி ராகு கேது போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக கோபப்படாமல் இருப்பது நல்லது. எதற்காகவும் எந்த நேரத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்தல் சிறப்பு. நீங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுப்பதன் விளைவாக பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளில் மாட்டி தவிப்பதற்கான வாய்ப்புகள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உள்ளது. எனவே அவ்வாறான சிக்கல்களையும் சிரமங்களையும் உடைத்தெறிய வேண்டும் என்றால் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருப்பது உங்களுக்கு அவசியமாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சனி ராகுகேதுக்கள் துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. இந்த வாரத்தை மேலும் அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முழுமுதற்கடவுளான விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பறந்தோடும்.